வணக்கம் அன்புக்கினிய நேயர்களே. இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான கட்டங்கள் இருக்குங்க. முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைய கோச்சாரம். ரெண்டாவது கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இன்னொரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்குங்க. எதுக்கு இது போட்டிருக்கேன்னா கோச்சாரத்தையும் தமிழ் மாதங்களும் இந்த ராசிக்கும் சம்மந்தம் இருக்குங்க. மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க ஒவ்வொரு ஒருத்தரோட ராசி கட்டத்தை பார்த்தோன்னே அவரோட என்ன ராசி நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாங்க ஈஸியாக. மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க சந்திரன் நின்ற இடம் தான் வந்து பார்க்கும்போது ராசி நம்ம கணக்கு வச்சுக்கணும். அதே மாதிரி சூரியன் நின்ற இடம் வச்சு பார்க்கும்போதுங்க அவங்க பிறந்த தமிழ் மாதம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து சரியாக புரிஞ்சிக்காது, உதாரணம் பார்க்கும்போதுங்க உங்களுக்கு நல்லா புரியுங்க. மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க இப்போ சந்திரன் வந்து எங்கே உட்காந்துருக்காரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மேஷம், இது ரிஷபம். ரிஷபத்தில் இப்போ சந்திரன் உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சு பார்க்கும்போதுங்க இன்றைய பி குழந்தை பிறந்தைக்கு வச்சு பார்க்கும்போதுங்க ரிஷப ராசி. சரிங்களா? அப்படிலாம் வச்சு பார்க்கும்போதுங்க சந்திரன் வந்து எந்த இடத்துல எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அதான் அவங்க பிறந்த ராசி. அதே வச்சு பார்க்கும்போதுங்க சூரிய பகவான் எங்கே இருக்காரோ அதுதான் அவங்க பிறந்த தமிழ் மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகரத்தில் இருக்காருங்க. சரிங்களா? அதாவது மகரத்தில் இருந்தால் என்ன தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தை மாதம் எடுத்து உட்கார்ந்துருப்பாருங்க. இது எடுத்துக்காட்டு ஜாதகம் வச்சு பார்க்கும்போதுங்க இவர் வந்து பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காருங்க. இவர் பிறந்தவுடனே நம்ம வந்து என்ன ராசி என்ன தமிழ் மாதத்தில் பிறந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க இவர் பிறந்த ராசி வச்சு பார்க்கும்போதுங்க மேஷத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு, அதாவது மேச ராசி. அதே மாதிரி வச்சு பார்க்கும்போதுங்க சூரிய பகவான் வச்சு பார்க்கும்போதுங்க ஐப்பசியில் உட்கார்ந்துருக்காரு. அப்போனா இவர் பிறந்த தமிழ் மாதம் ஐப்பசி, இவர் பிறந்த ராசி மேஷம். அதாவது ஈஸியாக கண்டுபிடிச்சல. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அது அவர் பிறந்த தமிழ் மாதமும் அவர் பிறந்த நட்சத்திரம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் அதோட ட்ரிக்குங்க. சரிங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்கு ஜோதிட ஆர்வலருக்கு இது ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.